அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் 65 சொல்வன்மை. குறட்பா 646. சொல்லும் திறனை செல்வம் என்கின்றார் சொற்செல்வர் திருவள்ளுவர். கவனமாக பேசுக, விரும்புமாறு பேசுக, அறமாக பேசுக என்றெல்லாம் அடுக்கி வந்த சொல்வன்மை பிறர் சொல்லையும் கேட்டு அதன் கருத்தையும் அறிந்து கொள்க என்று அறிவுறுத்துகின்றது. பிறர் சொல்ல கொள்ளுதலும் சொல்வன்மையின் பாற்படும் என்றுணர்த்துகின்றது சொல்வன்மையின் ஆறாம் குறட்பா. வேட்பத்தாம் சொல்லி பிறர் சொற் பயன் கோடல் மாட்சியின் மாசற்றார் கோள். சொற்பொருள்: வேட்ப விரும்பும் வண்ணம், தாம் தாங்கள், சொல்லி உரைத்து மொழிந்து, பிறர் சொல் மற்றவர் மொழி, பயன் கோடல் நன்மை கொள்ளுதல், மாட்சியின் பெருமையில், மாசற்றார் குற்றம் நீங்கியவர், கோள் கொள்கை. கருப்பொருள்: பிறர் விரும்புமாறு சொல்லி பிறர் சொற்களின் பயன் கொள்ளுதல் மாட்சிமையில் குற்றம் இல்லாதவரது கொள்கை. ஒரு கருத்தை சொல்லும் போது பிறர் விரும்பி அதை ஏற்றுக்கொள்ளுமாறு சொல்க. பிறர் சொல்லின் பயனையும் தெரிந்து கொள்க. பிறர் விரும்பும் வண்ணம் சொற்களை பேசுதலும் தாம் பிறர் சொற்களின் பயனை கொள்ளுதலும் குற்றமற்ற உயர்ந்தோர் கோட்பாடாகும். பிறர் விரும்பி கேட்டு உணர்ந்து கொள்ளும்படி தன் கருத்தை கூறி பிறர் கூறும் சொற்களின் பயனையும் ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ளுவதே குற்றமற்றவரின் ஒழுக்கமாகும். பிறர் விரும்புமாறு தாம் சொல்லி பிறர் சொல்லுவதன் பயனை தாம் அறிந்து கொள்ளுதல் குற்றமற்ற உயர்ந்த நெறியாகும். கேட்பவர் மகிழ பேசுதல் பலருக்கும் கைவந்த கலையாக இருக்கலாம். மேடை பேச்சாளர், தொழில் புரிவோர், துறைசார் அறிஞர், கற்பிப்பவர் போன்றோர் தன் சொல்லில் ஆளுமை பெற்றிருப்பது கண்கூடு. ஆனால் பிறரின் சொல் வன்மையினை அறிய விழைவோர் அரிய அளவினரே. அதிலும் பிறர் விரும்புமாறு சொல்லி அவர் கருத்தை அறியும் நுட்பவியலாளரே மாட்சியின் மாசற்றார் என்கின்றது குறள். ஒருவரே சொல்லிக் கொண்டிருப்பது தொடர்பாடல் ஆகாது. பிறரின் சொல்லின் கருத்தினை கேட்டு அதன் குறை நீக்கி அல்லவை விடுத்து நல்லவை நாடும் கொள்கையுடையோர் மாசற்றார்.
சொலல் வல்லார் என்பார் தாம் சொல்லுவதை பிறர் விரும்பி கேட்கும் வண்ணம் எளிமையோடு வலிமையோடும் கருத்துச் செறிவோடும் சொல்லுவதோடு மட்டுமின்றி கேட்போர் நல்ல பயன் தரும் கருத்துக்களை சொன்னால் அவற்றை கேட்டு அவற்றுள் உடன்பாடு உள்ளவற்றை ஏற்று அவர்தம் எண்ணங்களை உணர்வது பண்பாளர்களுக்கு எந்நாளும் மாசாகாது. எளியவை கூறி பிறர் நுட்பம் தெளிய அறிவதே அறிவு என்கின்றது அறிவுடைமையின் நான்காம் குறள். கேட்பவர் விரும்பச் சொல்லுவர், பிறர் சொல்லின் பொருட்பயனை தேர்ந்து கொள்ளுவர். மாசற்ற குணச்சீலர். வேட்பத்தாம் சொல்லி பிறர் சொல் பயன் கோடல் மாட்சியின் மாசற்றார் கோள். வாழ்க நம் தமிழ்மறை! வள்ளுவமாய் வாழலாம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.